Hi friends, welcome to Jaya's Garden. நிறைய சகோதர சகோதரிகள்லாம் கேட்குறாங்க, நீங்கள் எப்போவுமே உங்கள் மாடி தோட்டத்தை மட்டுமே காமிச்சிட்ருக்கீங்களே, நீங்கள் உங்கள் தர தோட்டத்தை பற்றி எங்களுக்கு வீடியோ போட மாட்டிங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம முதல்ல தோட்டம் ஆரம்பித்த உடனேயே ஒரு கார்டன் டூர் போட்டேங்க. அந்த கார்டன் டூர்லேயே கடைசி ஃபினிஷ் பண்ணும்போது நம்முடைய தரை தோட்டத்தில் என்னெல்லாம் வச்சுருக்கேன், நம்ம வீட்டு வாசலில் என்னெல்லாம் வச்சுருக்கேன் அப்படிங்கிற முழுமையான வீடியோ நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ அதை பார்க்கலையா இல்லை என்னன்னு தெரியல. முழுமையாக எல்லா வீடியோக்களையும் ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய தரை தோட்டமும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சரி பரவாயில்லைங்க, நீங்கள் கேட்டதுக்கப்புறம் நான் வீடியோ போடாமல் இருந்தால் எப்படி? ஸோ அதனால் இப்போ நம்ம மாடியிலேருந்து கீழே இறங்கி போய் அந்த தோட்டத்தையும் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வீட்டு முன் பகுதியில் இருக்கக்கூடிய தோட்டமும் பின்பகுதியில் இருக்கக்கூடிய தோட்டத்தையும் நம்ம மாடியிலேருந்தே பார்த்துடலாம். அதையும் நான் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த வியூவை நீங்கள் பார்த்ததுக்கப்புறம் நம்ம கீழே போய் என்னென்ன வச்சுருக்கேன். ரொம்பலாம் பெருசாக கிடையாது, நமக்கு இடம் வந்து கொஞ்சோண்டு இடம் தான். அதுலேயும் ஒரு 2-3 மரங்களை வளர்க்குற அளவுக்கு நமக்கு ஆர்வம் ஜாஸ்தி. சரிங்க, நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கான ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. அப்படின்னா நம்ம போடக்கூடிய பயனுள்ள தகவல்கள், டெரஸ் கார்டன் சம்மந்தமான சந்தேகங்கள் எல்லாத்துக்கும் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வருங்க. வாங்க, நம்முடைய பின்பகுதி கரெக்டாக கிச்சன் பகுதியில் கிச்சன் கதவை திறந்த உடனே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பகுதியை பாருங்கங்க. இது வந்து கொய்யா, எவ்வளோ அழகாக வளர்ந்துருக்குல்ல, விதை போட்டு வளர்த்ததுங்க. இது காய்களும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலாக இந்த கொய்யா மரம் வந்து எனக்கு வந்து சாப்பிட பழம் கொடுத்தாங்க ஒரு ஃப்ரெண்டு. அந்த பழத்தை சாப்பிட்டுட்டு விதை போட்டேங்க. தொட்டியில் போட்டு வச்சுருந்தேன். அந்த தொட்டியில் வந்து ஒரே ஒரு செடி, இது ஒன்று தாங்க முளைச்சி வந்தாங்க, வேறு யாருமே வரல. வந்ததுக்கப்புறம் இதை நம்ம முன்பகுதியில் தான் வச்சுருந்தோம். வச்சு நல்லா வந்து ஒரு 5 அடி 6 அடி வந்துட்டாங்க. பூக்கிற தருவாய் வரும் பொழுது எதிர்பாராத விதமாக இந்த செடி, இந்த மரத்தை வந்து பிடுங்குற சூழ்நிலை வந்தது. நம்ம வீட்டில் தண்ணி ரொம்ப குறைஞ்சிச்சு போரில். ஸோ அதனால் முன்பகுதியில் போர் இது வச்ச இடத்துல போடுற மாதிரி இருந்தது. ஆனால் எனக்கு தூக்கி போட ஒரு 5 அடி 6 அடி வளர்ந்ததுக்கப்புறமா நிறைய கிளைகள் வரலை, குச்சி மாதிரி வளர்ந்து வந்திருந்தாங்க. ஸோ பிடுங்கி தூர போட மனசில் பிடுங்கும் போதே அதை வேரோட பிடுங்கி இங்கே நட்டு வச்சேங்க. வந்தால் வரட்டும் அப்படின்னு சொல்லி. ஆனால் நமக்கு எவ்வளோ அன்பு அது மேலே இருக்கோ அந்த அன்பு அவங்களுக்கும் நம்மக்கிட்ட இருந்ததுனால தான் இங்கே பாருங்கள் வச்சு ஒரு இங்கே வச்சதுக்கப்புறம் ஒரு 2 இயர்ஸ் ஆகிடுச்சுங்க. எவ்வளவு கிளைகளோட பக்கத்தில் 2 வீடுங்களுக்கு வேறு அவங்க போய் இப்போ நமக்கு இந்த இயரில் பழங்களும் கொடுத்து நம்ம சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்காங்கங்க. நிறைய பூக்களும் காய்களும் பிஞ்சுகளும் ஏகப்பட்டது இருக்காங்க. நான் பின்னாடி போயும் இவங்களை காமிக்கிறேன். இவங்க பார்த்தீங்க அப்படின்னா மாமரம். இது என்ன மரம் அப்படின்னு எனக்கு வந்து பெயர் தெரிலங்க. அப்படிலாம் ரோட்டில் வீட்டு வாசலில் வந்தாங்க, நான் வாங்கினேன். வந்து ஒரு 1.5 வருஷத்துலேருந்தே இவங்க காய் கொடுக்க ஆரம்பித்தாங்கங்க.
இந்த வருஷம் நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொன்னேன், ஒருத்தங்க வந்து அப்படியே எல்லா பக்கமும் குப்பை கிடக்குது வீட்டுடைய பின்பகுதின்னு சொல்லிட்டு ஒருத்தங்க வந்து குப்பையெல்லாம் தீ வைக்கிறப்ப அப்படியே வந்து அதனுடைய வெக்கப்பட்டு மாமரம் முழுமையாக கருகிடுச்சுங்க. உங்களுக்கு இங்கேருந்து பார்த்தா அந்த பக்கம் காமிக்கிறேன் பாருங்கள். முழுமையாக மாமரம் கருகி அதோட வந்து அது ஒன்றுமே இல்லாமல் ஆயிடுச்சு. இப்போ நான் கம்ப்ளீட்டாக கட் பண்ணி விட்டதுக்கப்புறமா இப்போ துளிர் தான் வந்திருக்கு. ஸோ இந்த வருஷம் இவங்க கிட்ட இருந்து நம்ம அறுவடையை எதிர்பார்க்க முடியாது. ஆனால் இது வகை சாப்பிடும்போது எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த மாங்காய் நல்லா பெருசாக இருக்குங்க. நான் என்ன சொல்கிறது, ரொம்ப பெருசாக இருக்கும். தர்பூசணி பழத்தில் பாதி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த முலாம்பழம்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அவ்வளோ பெருசு இருப்பாங்க. அதை எடுத்து இப்படி கீழே டொப்புன்னு அடித்தோம் அப்படின்னா அப்படி நொறுங்கி போகும்ல, அந்த மாதிரியான ஒரு சுவை, இனிப்பாக இருக்கும். நல்லா வந்து காயிலேயே அவ்வளோ இனிப்பு சுவை இருக்குங்க. பழம் வந்து ரொம்ப பழுக்க விட்டு இது வரைக்கும் நாங்கள் சாப்பிட்டதில்ல. காய் வந்த உடனேயே அதை கட் பண்ணி சாப்பிட ஆரம்பிச்சிருவோம். இத்தனை வருஷமாக நாங்கள் அதை தாங்க பண்ணிகிட்டு இருக்கிறோம். வாங்க நம்ம இப்போ தரை தோட்டத்துக்கு போய் பார்க்க ஆரம்பிக்கலாம். தரைக்கு போகிறதுக்கு முன்னாடி இது நம்மளுடைய முன்பகுதிங்க. முன்பகுதியில் நம்ம வீட்டில் சீத்தாப்பழம் வச்சுருக்கோம். இங்க பாருங்க, சும்மா அவ்வளோ சீத்தா கிடைக்குங்க. நான் வந்து ஒரு நாள் கூட இதில் அறுவடை பண்ணி உங்களுக்கு நான் காமிக்கலை. காரணம் என்ன அப்படின்னாக்க, நான் வந்து இப்படி எப்போவுமே இந்த சீத்தாப்பழத்தை எப்போ பார்ப்பேன் அப்படின்னா, கிளம்பி போவோம்ல ஸ்கூலுக்கு கிளம்பி போகும்போது வெளியில் நின்று கடகடன்னு பார்ப்பேங்க. அந்த இடத்துல என்ன பழுத்திருக்கோ வேகமாக பறிச்சுட்டு அப்படியே போகிற போக்கில் அப்படியே நம்ம ட்ராவல்லையே சாப்பிட்றதுங்க. செம்ம ஸ்வீட்டாக இருக்கும். இது வந்து இந்த வீட்டுக்கு முதல் முதல்ல வந்த உடனே ஒருத்தங்க எனக்கு அவங்க வீட்டில் நிறைய நிற்குதுன்னு சொல்லி ஒரு 2 கண்ணை பிடுங்கி கொடுத்தாங்க. ரெண்டையும் கொண்டு வந்து வச்சப்ப ஒரு கன்று நல்லாவே வளர்ந்து வந்தாங்கங்க. செம்மையாக காப்பாங்க. ஒரு ஒரு வருஷத்துலேருந்து காய்ப்பு கொடுக்க ஆரம்பித்தாங்க. எந்த உரம் போட்டதில்லை, எந்த பராமரிப்பு எதுவுமே கிடையாதுங்க. இங்கேருந்து பார்த்தா தெரியும், இந்த ஒரு மரம் தான் வச்சுருக்கேங்க. இதுக்கு பக்கத்தில் ஒரு நார்த்தங்காய் மரம் வச்சுருந்தேன். அது என்னன்னு தெரில, வேர் அழுகல் நோயினால பட்டு போயிடுச்சு. ஸோ அதை பிடுங்கி போட மனம் இல்லாமல் அதில் அப்படியே வெத்தலை கொடியை வந்து படர விட்டு அது வந்து முழுக்க முழுக்க அதை நம்ம வீட்டு மரத்தை நம்ம போகக்கூடாதுன்னு சொல்லி அதில் முழுமையாக வெத்தலையை படர விட்டுட்டு அதுக்கு சப்போர்ட்டாக வெத்தலையும் வெத்தலைக்கு சப்போர்ட்டாக அதுவும் இருக்கிறனால வெத்தலை பாருங்கள் மாடி வரைக்கும் வந்துட்டாங்க. செமையாக இருக்குல்ல. இது என்ன பூ அப்படின்னா அந்த இருவாச்சி மல்லின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மல்லி மாடியில் விட்டுருக்கேன். இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பூச்செடிகள் வச்சுருந்தோம். கலர் பிச்சி, அப்புறம் ஜாதி பிச்சி, மல்லியில் ஒரு 2-3 வெரைட்டி இப்படி எல்லாமே இங்கே வச்சுருந்தோம். நான் ஏற்கனவே சொன்னேன் உங்ககிட்ட, நம்ம தரை இந்த இடத்துல தான் போர் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா. இப்படி போர் போட்டதுனால இங்கே இருக்கக்கூடிய மல்லி செடிகள் எல்லாத்தையுமே நம்ம அந்த போரில் உள்ள மண் வந்து விழுந்ததுனால எல்லாமே வம்பா போயிட்டாங்கங்க. ஸோ அவ்வளோ பூப்பாங்க. ஒரு நாளைக்கு என்னுடைய முடிக்கு நான் வச்சு போக மற்றவங்களுக்கு கொடுக்குற அளவுக்கு பறிக்கவே முடியாதுங்க. அவ்வளோ வரும். ஒரு நாளைக்கு 300-400 பூக்கள் வரும்.
ஒரு செடியில் தான் பறிப்பேன், மற்ற செடிகள்லாம் சும்மா மணத்துக்காக இருக்கட்டும்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுருவேங்க. அப்படி இருந்தது. இப்போ பார்த்தீங்க எல்லாம் இல்லாமல் போயிடுச்சு. திருப்பி வளர்க்கவும் வைக்கிறதுக்கே நேரம் இல்லாமல் இருக்கேங்க. ஏன்னா இந்த வீடு வாங்கி நமக்கு ஒரு 12 வருஷம் தாண்டிடுச்சு. ஸோ இந்த மண்ணை வந்து நம்ம எந்த உரங்களுமே போடாமல் செடிகளை வளர்த்துட்டோமோ அதோட கொஞ்சம் அதில் வந்து சத்து இல்லாத மாதிரி தெரியுது. ஸோ பூச்செடிகள் வளர்க்கணுன்னாலும் நம்ம ஏதாவது ஒரு உரங்கள் கொடுத்து அதை பதப்படுத்தி செறிவூட்டின மண்ணாக மாற்றினதுக்கப்புறம் தான் நம்மளால் பண்ண முடியும். வாங்க நான் கீழே போய் நம்ம வீட்டு செடிகளை காமிக்கிறேன். மேலேருந்து பார்த்தா ஒரு அழகு தெரியுங்கிறதுனால தான் முன்பகுதியும் பின்பகுதியும் நான் காமிச்சிட்டேங்க. வாங்க கீழே போகலாம். இப்போ கீழே வந்துட்டோங்க. நம்ம வீட்டினுடைய தரை தோட்டத்தில் இங்கே பாருங்கள், இது சீட்டா இந்த இடத்துல இருக்கிறது. இது வந்து மல்லி, அது போக வெத்தலை கொடி, புத்தர் மாதிரி எல்லா மரங்கள்லையும் பின்னி படறி மாடி வரைக்கும் போகிறாங்க பாருங்கள். எவ்வளவு அழகா. நான் நிறைய சொல்லியிருப்பேன் உங்களுக்கு வெத்தலை பற்றி. இந்த மாதிரி செவரோடையோ ஒரு பெரிய மரத்தோடையோ பக்கத்தில் வச்சு விட்டா மட்டும்தான் வெத்தலை வந்து ரொம்பவே நல்லா வருவாங்க. பார்த்தீங்களா, அழகாக வேர் பிடிச்சி போவாங்க. எந்த பாதிப்பும் கண்டிப்பாக நம்மளுடைய வேர்களுக்கு வராது. இதெல்லாம் மூடாக்கு மாதிரி நான் கம்ப்ளீட்டாக இலைகளை போட்டு வச்சுருப்பேங்க. இது வந்து நம்ம போகன்வில்லா எல்லோ கலர் இப்போ தான் வாங்கி வச்சுருக்கேன். அப்படி இந்த இங்கே வரைக்கும் வந்துட்டாங்க பாருங்கள். வீட்டு வாசலில் அதை அப்படி தொங்க விட்டால் ரொம்ப நல்லா இருக்குமே அப்படிங்கிறதுக்காக வச்சுருக்கேன். அது போக நம்ம வீட்டினுடைய என்ட்ரன்ஸில் பாருங்கள், ரெண்டு பக்கமும் தொட்டி வச்சுருப்பேன் கம்ப்ளீட்டாக. இது எல்லாமே சும்மா அழகு செடிகள் தாங்க. பாருங்கள், எல்லாமே அழகு செடிகள் ரெண்டு ஓரமும் வச்சுருப்பேங்க கம்ப்ளீட்டாக. ரெண்டு வரிசையில் ஒரு இந்த பக்கம் ஒரு 12 செடி 10 செடி, இந்த பக்கம் ஒரு 9 செடி, இந்த மாதிரி அழகுக்காக வச்சுருக்கோம். இப்போ இந்த போர்ட்டிகோவில் இந்த பகுதியிலையும் கம்ப்ளீட்டாக வந்து வைக்கலாம் அப்படின்னு ஒரு பிளானில் தான் ஃபஸ்ட்டு அதனுடைய பிள்ளையார் சொல்லி போட்ட மாதிரி நம்ம வந்து இங்கே வந்து இப்போ மணி பிளான்ட்டை வளர்க்க ஆரம்பிச்சிருக்கேங்க. ஸோ மணி பிளான்ட் வளர்ந்ததுக்கப்புறமா கம்ப்ளீட்டாக இந்த பக்கம் வந்து நம்ம ஹேங்கிங் பிளான்ட் எல்லாம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கேன். வாங்க வெளியே போகலாம். வெளியே காமிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்மளுடைய பின்பகுதியில் இருக்கிறது நான் காமிச்சிடுறேன். பாருங்க, மரங்களை நம்ம ப்ரூன் பண்ணதுனால நிறைய போட்டு வச்சுருக்கோம். இது காஞ்சதுக்கப்புறம் இதுலேருந்து குச்சிகளையும் நம்ம இதிலேருந்து இலைகளையும் எடுக்கிறதுக்காக தான் இப்படி போட்டு வச்சுருக்கேன். குப்பையாக இருக்குன்னு நினச்சிக்காதீங்க. இது வந்து நம்ம வீட்டு வாகை. இந்த வீட்டுக்கு நம்ம வந்த உடனே வச்சது. எல்லோ கலர் பூ பூப்பாங்க. இது வந்து வேம்புங்க, வேப்ப மரம். எவ்வளோ பெருசு வளர்த்துட்டேன் பார்த்தீங்களா. கொடை மாதிரி நம்ம வீட்டில் இருப்பாங்க. இங்க பாருங்க, கொடை மாதிரி இருப்பாங்க. நம்ம வீட்டில் மட்டும் நிழல் வந்து நல்ல வெயில் காலங்களுக்கு ஆடு மாடுகள் வந்து நிற்கிறதில்ல. மனுஷங்க எல்லாருமே வந்து இங்கே நின்றுட்டு கொஞ்ச நேரம் இளைப்பாறிட்டு போவாங்கங்க. அந்த அளவுக்கு வந்து குடை மாதிரி இங்கே பாருங்கள், எல்லோ கலர் பூக்கள் எவ்வளோ அழகாக வளர்ந்துருக்குல்ல. நேற்று தான் கம்ப்ளீட்டாக கட் பண்ணி விட்டுருக்கோம். இல்லாட்டி ரொம்ப தெருவையே அடைச்சிரும். எந்த அந்த எதுவும் வேன் எல்லாம் போகிறதுக்கு சிரமமாக இருக்கும். அப்புறம் இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா இது வரைக்கும் தான் நம்மளுடைய இடம். இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா பெரிய நெல்லிங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக நெல்லி இருக்குதுல்ல, ஏகப்பட்ட காய்கள். இந்த தெருவே ஊரே பறிச்சுட்டு போவாங்க. அது போக நமக்கு மாடியிலேருந்து பறிக்கிற அளவுக்கு வருவாங்க. பெரும் நெல்லி. இதெல்லாம் நம்ம இந்த வீட்டுக்கு வந்த உடனே வச்ச 3 மரங்கள். இன்னும் நிறையவே நான் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் இந்த தொட்டி போட்டோம். தண்ணியெல்லாம் போக்குவரத்துக்குள்ள இதை வெளியில் நம்மளுடைய வீட்டு செலவு தண்ணியெல்லாம் இங்கே வர்றதுக்காக 2 தொட்டி போட்டனால 2 மரங்களை நம்ம அப்புறப்படுத்த வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டோம். ஸோ இப்போ 3 மரங்கள் தாங்க இருக்குது. கொடை மாதிரி அழகாக இருப்பாங்க. இப்போ நம்ம வீட்டுடைய பின்பகுதியில் போய் அதையும் நான் காமிச்சிடுறேன். நான் மேலேருந்து உங்களுக்கு காமிச்சேன். இந்த பின்பகுதியில் ரெண்டே ரெண்டு மரம். ஒன்று மாமரம். மாமரத்தை சுற்றிலும் நம்ம வந்து மாடியை தாண்டி போயிட்டுருக்காங்க, மாமரத்தை தாண்டி போயிட்டுருக்காங்க நம்மளுடைய தூதுவளை செடி. இது வந்து நம்மளுடைய கொய்யா. இதுலேயே தாங்க கம்போஸ்ட் இப்போல்லாம் நம்ம ரெடி பண்ணுறதுக்காக போட்டு வச்சுக்கிறது. ஏன்னா நிறைய நமக்கு வந்து காய்கறி கழிவும் வருது. அதனால் இங்கேயே மண்ணை மேலே போட்டு போட்டு காய்கறி கழிவும் போட்டு இந்த இதுலேயே கம்போஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான். நம்ம எடுக்கிறதோட இங்கே இவங்களுக்கும் உரமாயிருவாங்கங்கிறதுனால இந்த மாதிரி நம்ம போட்டு வச்சுருக்கோம். இதுக்கு முன்னாடி உள்ள மாதிரி நம்ம தயார் பண்ணுறதுக்கு முடியலை. இப்போ பாருங்களேன், இங்கேருந்து பார்த்தா உங்களுக்கு எந்த அளவு கொய்யா தெரியுதுன்னு எனக்கு தெரில. பார்த்தீங்களா, தெரியுதா? அது மாதிரி இங்கே பாருங்கள், எவ்வளோ கொய்யா இருக்காங்கன்னு பாருங்களேன். நிறைய கொய்யா வர ஆரம்பிச்சாங்க. இந்த வருஷம் தான் காய்க்க ஆரம்பித்தாங்க. இப்போயே நிறைய கொய்யா இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கேட்ட மாதிரி நான் தரை தோட்டத்தை கம்ப்ளீட்டாக உங்களுக்கு எல்லாமே நான் காமிச்சிட்டேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.